Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மாகாண அதிகாரத்தின் கீழுள்ள மன்னார் மருத்துவமனையை மத்திய அரசு பொறுப்பேற்குக, மன்னார் ஆயர் ஜனாதிபதியிடம் கோரிக்கை. மன்னார் மாவட்ட மருத்துவமனையை மத்திய அரசாங்கத்தின் கீழ் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை. மன்னார் மறைமாவட்ட ஆயருக்கும் ஜனாதிபதி அனுரவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் இடம்பெற்றது. இதன்போதே மன்னார் மறைமாவட்ட மருத்துவமனையை மத்திய அரசாங்கத்தின் அதிகாரத்தின் கீழ் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆயர் கோரிக்கை விடுத்துள்ளார். அபிவிருத்தி உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை கருத்தில் கொண்டே ஆயரால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் உரிய அமைச்சர்களுடன் பேசி நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி வாக்குறுதி வழங்கியுள்ளார். கடந்த சில வருடங்களாக வடக்கு மாநிலத்தில் உள்ள பாடசாலைகள், மருத்துவமனைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்டமைப்புகளை மத்திய அரசாங்கம் தனது ஆளுகையின் கீழ் எடுத்து வருகின்றது. இதனால் மாகாண கட்டமைப்பு பலவீனமாகி செல்கிறது என பொதுவான குற்றச்சாட்டு உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கனிய மணல் அகழ்வு முற்றாக நிறுத்தப்படும், மன்னார் ஆயரிடம் ஜனாதிபதி உறுதி. கனிய மணல் அகழ்வுக்காக மன்னாரில் மேற்கொள்ளப்படும் செயற்திட்டங்கள் முற்றாக நிறுத்தப்படும் என்று மன்னார் ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகையிடம் ஜனாதிபதி அனுர வாக்குறுதி வழங்கியுள்ளார். மன்னாரில் நிலவும் பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரவுக்கும் மன்னார் ஆயருக்கும் இடையில் நேற்று முன்தினம் விசேட கலந்துரையாடல் கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது மன்னார் மாவட்டத்தின் நீண்ட நாள் கோரிக்கைகள், சமீபகால போராட்டங்கள் தொடர்பில் முழுமையான விளக்கம் ஜனாதிபதி அனுரவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்தே கனியமணல் அகழ்வு மன்னாரில் முற்றாக நிறுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுர கூறியுள்ளார். மன்னாரில் காற்றாலை அமைக்கும் செயற்பாடுகளுக்கு எதிராக மக்கள் முன்னெடுத்து வரும் போராட்டம் தொடர்பிலும் காற்றாலைகளால் ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பிலும் மன்னார் மறைமாவட்ட ஆயரால் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து இந்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்ட தரப்புடன் கலந்துரையாடல் நடத்தி தீர்க்கமான தீர்வொன்று எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுர கூறியுள்ளார். எனினும் காற்றாலை திட்டம் கைவிடப்படும் என்ற வாக்குறுதி எதுவும் ஜனாதிபதியால் மன்னார் மறைமாவட்ட ஆயருக்கு வழங்கப்படவில்லை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி தலைமையில் பட்ஜெட் தொடர்பில் பூர்வாங்க பேச்சுக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட் தொடர்பான பூர்வாங்க கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அனுர தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது.
அடுத்த வருடம் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டிய துறைகள், புதிதாக மேற்கொள்ள வேண்டிய ஒதுக்கீடுகள், இந்த வருட பட்ஜெட்டில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள் தொடர்பில் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முத்தையன் கட்டில் சடல மீட்பு, நாலு இராணுவத்தினருக்கும் விளக்கமறியல் நீடிப்பு. முத்தையன்கட்டு குளத்திலிருந்து குடும்பத் தலைவர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட வழக்கில் கைதான நான்கு இராணுவத்தினரையும் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்காக எடுக்கப்பட்டது. ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுடன் சேர்ந்து பதினோரு பேர் அடங்கிய சட்டத்தரணிகள் வழக்கில் முன்னிலையாகினார்கள். சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு இராணுவத்தினருக்கும் விதிக்கப்பட்டிருந்த விளக்கமறியல் உத்தரவை எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை நீடித்து உத்தரவிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விசாரணைகளுக்கு வருமாறு ரணிலுக்கு சிஐடி அழைப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை விசாரணைக்காக வருமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்துள்ளது. எதிர்வரும் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணியளவிலேயே இந்த விசாரணைக்காக வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன்னர் ரணிலின் தனிப்பட்ட செயலாளரிடமும் விசாரணைகள் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கர்த்தால் பிசுபிசுப்பு, அமைச்சர் கேலி. வடக்கு கிழக்கில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த கர்த்தால் புஸ்வானமாகியுள்ளது என்று பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு கிழக்கில் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த கர்த்தால் புஸ்வானமாகிவிட்டது. வடகிழக்கில் வாழும் தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு எமது மரியாதையையும் கௌரவத்தையும் இந்த தருணத்தில் செலுத்துகின்றோம். நாட்டு மக்கள் இனவாத அரசியலை நிராகரித்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தலின் போதும் இது நிரூபணமானது. வடக்கு கிழக்கில் வாழும் மக்கள் இனவாதத்துக்கு இடமில்லை என்ற செய்தியை மீண்டும் வழங்கியுள்ளனர். தமது இருப்புக்காக சுமந்திரனும் இனவாத அரசியல் நடத்தும் நிலைக்கு வந்துவிட்டார் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அருண ஜெயசேகரவை பாதுகாக்க அனுர அரசு கடும் பிரயத்தனம் சாடுகிறார் உதயகம்மன்பில. உயிர்த்தனாறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் இராணுவத்தினர் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்ற நிலையில் சம்பவம் இடம்பெற்ற வேளை கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் கட்டளை தளபதியாக பதவி வகித்த பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவை மாத்திரம் பாதுகாக்க அரசாங்கம் முயற்சிப்பது எவ்விதத்தில் நியாயமாகும்? இராணுவத்தின் மீது பற்றிருக்குமாயின் அருண ஜெயசேகர பதவி விலக வேண்டும் என்று பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் காரியாலயத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பாதுகாப்பு பிரதியமைச்சர் அனுர ஜெயசேகரவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணையால் அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது.
அமைச்சரவை அமைச்சர்களுக்கு கூட்டு பொறுப்புள்ளதால் அவர்களுக்கு மாத்திரம்தான் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வர வேண்டும் என்று ஆளும் தரப்பின் இளம் உறுப்பினர்கள் குறிப்பிடுவது அவர்களின் புலமையை வெளிப்படுத்துகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விசாரணை அதிகாரிகளை அனுமதியுங்கள், ஜனாதிபதி அனுர அரசிலும் நல்லிணக்கம் பேச்சளவில், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அதிரடி பாய்ச்சல். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டது முதல் நல்லிணக்கம் தொடர்பில் அனுரகுமார அரசநாயக்க பலமுறை பேசியிருந்தார். ஆனால் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆசனங்களை தம்பசம் வைத்திருக்கும் அவரது அரசாங்கம் யுத்த காலப்பகுதியில் இடம்பெற்ற குற்றங்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை வெளிக்காட்டும் வகையில் எந்த ஒரு நகர்வையும் மேற்கொள்ளவில்லை. இந்த நிலையில் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் நாட்டுக்குள் பிரவேசிப்பதற்கும் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் மற்றும் சாட்சியங்களை சந்திப்பதற்கும் அரசாங்கம் இடமளிக்க வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ள நிலையில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பில் மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினால் வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில் மேலும் கூறப்பட்டிருப்பதாவது, இலங்கையில் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் மிக மோசமான சர்வதேச குற்றங்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கும் நம்பகரமான உள்ளக பொறுப்புக்கூறல் பொறிமுறை எதுவும் அமுலில் இல்லாத நிலையில் நீதியை அடைந்து கொள்வதற்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழிகாட்டுவதற்கும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரின் போது இலங்கை விடயத்தில் பேரவைக்கும் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துக்கும் வழங்கப்பட்டிருக்கும் ஆணை மேலும் இரு வருடங்களுக்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க ஆட்சி பீடமேறி சுமார் ஒரு வருடம் பூர்த்தி அடைந்திருக்கிறது. இலங்கையின் மனித உரிமைகள் சார் கட்டுப்பாடுகளை உரியவாறு நிறைவேற்றுவதாக வாக்குறுதி அளித்திருக்கின்ற போதிலும் கரிசனைக்குரிய முக்கிய மனித உரிமைகள் விவகாரங்களில் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான முன்னேற்றமே எட்டப்பட்டுள்ளது. அதேபோன்று மிக பாரதூரமான அட்டூழியங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களை பொறுத்தமட்டில் தண்டனைகளிலிருந்து விடுபடும் போக்கும் இன்னமும் தொடர்கின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்த அரசு முயற்சி, நாமல் எம்பி காட்டம். நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்த அரசாங்கம் முயற்சிக்கிறது. நாட்டின் நீதித்துறை சுயாதீனமாக செயல்பட வேண்டும். அரசியல் தலையீடு இருத்தல் கூடாது. நீதித்துறையை அரசியல் மயப்படுத்தினால் பாரிய விளைவுகள் ஏற்படும்.
இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற பணச்சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகார சபை சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது, வரிகளை வரையறையற்ற வகையில் அதிகரித்து அரச வருமானம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவை முழுமையாக அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. போலீஸ் சேவையும் அரசியலாக்கப்பட்டு அரசியல் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஆளும் தரப்பில் முன்னிலையில் இருப்பவர்களின் வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். நாட்டு மக்கள் வெகு விரைவில் பல விடயங்களை தெரிந்து கொள்வார்கள். நீதிமன்ற கட்டமைப்பை அரசியல் மயப்படுத்தினால் வெளிநாட்டு முதலீடுகள் நாட்டுக்கு வராது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஊழலை ஒழிக்க வந்த அரசின் முக்கிய அமைச்சரே ஊழல்வாதி, அனுர அரசின் போக்கை சாடுகிறது எதிரணி. ஊழல் மோசடி தொடர்பில் குற்றச்சாட்டுள்ள யாருக்கும் தமது ஆட்சியில் பதவி வழங்கப்பட மாட்டாது என தெரிவித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் நிதி மோசடி தொடர்பில் குற்றவாளியாக்கப்பட்ட ஒருவரை நாட்டின் பிரதான அமைச்சரவை அமைச்சராக நியமித்திருப்பது பாரிய குற்றமாகும் என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயக்கொட தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பொத்துவில் முதல் பொலிகண்டி வரை போராட்டத்தை நடத்தியவர்கள் நாமே, ஊடக சந்திப்பில் எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. பொத்துவில் முதல் பொலிகண்டி வரையிலான போராட்டத்தின் நாயகர்களே நாங்கள்தான் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது கடந்த காலங்களில் சுமந்திரன் போராட்டங்களை முன்னெடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் உள்ளதாக கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பலருக்கு ஞாபக மறதிகள் இருக்கலாம் அல்லது தமது அரசியலுக்காக ஞாபகம் இருந்தும் மறந்து போனது போல குற்றச்சாட்டுக்களை கூறலாம். நாம் கடந்த காலங்களிலும் பல்வேறு போராட்டங்களை முன்னின்று நடத்தியுள்ளோம். வலிகாமம் வழக்கில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகளை விடுவிக்க கோரி போராட்டங்களை முன்னெடுத்திருந்தோம். காணி சுவீகரிப்புக்கு எதிராக சட்ட போராட்டங்களை முன்னெடுத்தோம். தற்போதும் அந்த வழக்குகள் விசாரணையில் உள்ளன. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க கோரி கொழும்பில் இருந்து அம்பாந்தோட்டையில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் சொந்த ஊரான தங்காலை வரையில் பேரணியாக சென்றோம். பேரணிக்காக ஒழுங்கு செய்யப்பட்ட வாகனத்தை காலி முகத்திடலில் வைத்து போலீசார் கடத்தி சென்றனர். அதனை போராடி மீட்டு எமது பேரணியை முன்னெடுத்தோம். குறிப்பாக பி டூ பி என அழைக்கப்பட்ட பொத்துவில் முதல் பொலிகண்டி வரையிலான போராட்டத்தை முன்னின்று பொலிகண்டி வரையில் கொண்டு வந்து சேர்த்ததும் நாமே.
அன்றைக்கு சுமந்திரனும் சாணக்கியனும் இல்லையென்றால் போராட்டம் பொத்துவிலுடன் முடிக்கப்பட்டிருக்கும் என அன்றே பலர் ஊடக சந்திப்புகளில் கூறியிருந்தார்கள். நாங்கள்தான் போலீஸ் தடைகளை உடைத்து பொலிகண்டி வரை பேரணி பேரெழுச்சியாக சென்றடைய முன்னின்றோம். அதற்காக போலீஸ் விசாரணைகளை கூட எதிர்கொண்டோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பரந்தன் டிப்பர் விபத்து, சாரதி போதையில் இருந்தது உறுதி. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் விபத்தை ஏற்படுத்திய டிப்பர் வாகனத்தின் சாரதி விபத்தின் போது போதைப்பொருள் பாவனைக்கு உட்பட்டிருந்தார் என மருத்துவ அறிக்கை மூலம் உறுதியாகுவதுடன் டிப்பர் வாகனத்தின் உரிமையாளரையும் மன்றில் ஆஜர்படுத்துமாறு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த மாதம் முப்பத்தோராம் தேதி கிளிநொச்சி ஏனையின் வீதியின் பரந்தன் சந்திக்கு அண்மித்த பகுதியில் மோட்டார் சைக்கிளில் கிளிநொச்சி நோக்கி சென்ற பெண் ஒருவரை அதே திசையில் வந்த டிப்பர் வாகனம் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றதுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த விபத்துடன் தொடர்பட்ட டிப்பர் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டு நேற்று செவ்வாய்க்கிழமை கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றில் முற்படுத்திய போது குறித்த சாரதி வாகனத்தை செலுத்தும் போது போதைப்பொருள் பாவனைக்கு உட்பட்டிருந்தார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. குறிப்பாக நுகேகொட வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருந்த அவரது இரத்த மாதிரிகளில் அவர் விபத்தின் போது போதைப் பொருளை உள்ளெடுத்திருந்தார் என்பது தொடர்பான அறிக்கை நேற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதை அடுத்து இவ்விடயம் மன்றில் உறுதிப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து டிப்பர் சாரதி சார்பில் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பிணை விண்ணப்பத்தை நிராகரித்த நீதிமன்றம் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் மாதம் இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் டிப்பர் வாகனத்தின் உரிமையாளரையும் சந்தேக நபராக மன்றில் முன்னிலைப்படுத்துமாறு கிளிநொச்சி மாவட்ட நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை ஊழல் கேள்வி எழுப்பிய அர்ச்சுனா எம்பி, கால அவகாசம் கோரிய அமைச்சர். தெல்லிப்பளை வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறையாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தும் இதுவரையில் சம்பந்தப்பட்ட நபர்கள் ஏன் கைது செய்யப்படவில்லை என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நிலைய கட்டளைகள் இருபத்தி ஏழின் கீழ் இரண்டின் கீழ் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பி உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், வடக்கு மாகாணத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கான ஒரே ஒரு புற்றுநோய் வைத்தியசாலையாக தெல்லிப்பளை வைத்தியசாலை அமைந்திருக்கிறது. தெல்லிப்பளை வைத்தியசாலையின் ஒரு பகுதியாக புற்றுநோய் பிரிவு இயங்கி வருகிறது. இவ்வைத்தியசாலை மாகாண அமைச்சின் கீழ் வரும் பிரிவு ஆதார வைத்தியசாலையே ஆகும். இந்த வைத்தியசாலையில் கணக்காளர் ஒருவர் கடமையாற்றுவதில்லை. இந்த வைத்தியசாலை நேரடியாக பிராந்திய வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரனின் கீழும் மற்றும் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் சமன் பத்ரமனின் கீழும் நிர்வகிக்கப்படுகின்றது.
இந்த வைத்தியசாலையில் புற்றுநோய் பிரிவில் பொறுப்பு வைத்தியராக கடமை புரியும் வைத்தியர் கிருசாந்தி வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவுக்கான தனிப்பட்ட பண கொடுக்கல் வாங்கல்களை செய்து கொண்ட வங்கி கணக்கிலக்கங்கள் புத்தகங்கள் இரண்டு பிடிபட்டிருப்பதும், அது தவிரவும் வைத்தியர் கேதீஸ்வரன் புற்றுநோய் பிரிவுக்கான மாகாண பொதுச் செயலாளரின் அனுமதியின்றி முப்பது மில்லியன் பெறுமதியான கட்டட ஒப்பந்தம் ஒன்றை முறையற்ற விதத்தில் மேற்கொண்டிருப்பதும் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருந்ததும், இதுவரை சுகாதார அமைச்சினூடாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவாலும் முறையிட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்ட பின்பும் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களாக எந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இருவழி பாதையாகும் வட்டுவாகல் பாலம் நிர்மாண ஒப்பந்தத்திற்கு அங்கீகாரம். வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளுக்கான ஒப்பந்தத்தை வழங்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வட்டுவாகல் பாலம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நந்திக்கடல் களப்புக்கு குறுக்காக அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இறுதியாக திருத்தப்பட்டுள்ள குறித்த பாலம் தற்போது பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுகின்ற நிலையில் கடந்த காலத்தில் மக்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பல்கலைக்கழகங்களில் ஒரு நாள் வேலை நிறுத்தம். நாடு முழுவதிலும் உள்ள அரச பல்கலைக்கழகங்களில் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் ஒன்றினை இன்று புதன்கிழமை மேற்கொள்வது என்ற தீர்மானத்தை பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழு எடுத்துள்ளது. பத்தாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெற்ற பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் கூட்டத்தில் பல்கலைக்கழக ஊழியர்களின் சம்பள முரண்பாடு, ஆட்சேர்ப்பு உட்பட நீண்டகால பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தீர்வு காண தவறியமை, இவ்விடயம் தொடர்பில் அமைச்சருடனான சந்திப்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமை மற்றும் கலந்துரையாடல்களுக்கு அவகாசம் தராமை தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டு போராட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் இணைந்து கொள்வதாக அறிவித்துள்ளது. அந்த வகையில் இன்று காலை பத்து மணிக்கு யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினரை ராமநாதன் மண்டப முன்றலில் ஒன்று கூடுமாறு அச்சங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.